Welcome to the Divi fashion channel. நாம் இன்றைக்கி ஒரு ஓல்டு சேலன் கன்வெர்ட் பண்ண நியூ சுடிதார் ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். சாரி இதுதான் சாரி. சாரிலேருந்து மேலே கீழே இருக்க பார்டரை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரி வந்து ஒரு குழு உளுத்த பூனமும் இல்லாமல் இன்னொரு கிளாத்தாக இருந்து கொஞ்சம் கட் பண்ண கஷ்டமாக இருந்து லெவல் பிடிக்க கஷ்டமாக இருந்து பிடிச்சி கட் பண்ண, அதனால் சென்ட் ஃபஸ்ட்டு மேலேயும் கீழே இருக்க அந்த பார்டரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணும்போது ஒரே லெவலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கட் பண்ணுங்கள்.
லெவலு கொஞ்சம் மேலே கீழே ஆனால் நம்ம லா ஜாயிண்ட் ரெண்டாவது கொடுக்கும்போது அந்த துணி வந்து மேலேயும் கீழே ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒரே லெவலாக இருக்கான்னு கட் பண்ணி எடுத்த பிறகு ஃபஸ்ட்டு நான் கை தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தூரம் பார்டரை கட் பண்ணிவிட்டு கையை வந்து பார்டர் மாறுறது மாதிரி ரெண்டும் சேர்ந்து வெட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கை வந்து நாலாக மடக்கி போட்டு கை அளவு எடுத்து ஃபஸ்ட்டு வெட்டி எடுத்துக்கிறேன். கையை வந்து ரெண்டு பீஸும் வெட்டி எடுத்த பிறகு மேலே பார்ட்டுக்கு வெட்டி மேலே வந்து அந்த சாரியை வந்து குழு குழுக்கு இருக் குழு குழுவாட்டு இருக்கிறதுனால பிடிச்சிட்டு நிற்கல. அதனால தான் ஃபஸ்ட்டு லைனிங்கை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். லைனிங்கை வந்து நாலாக மடக்கி போட்டிருக்கேன் வெளியில் காட்டுற மாதிரி. அதுக்கு பிறகு அளவு துணி வச்சு தான் வெட்ட போகிறேன். அளவு துணியை மேலே வச்சு ஜஸ்ட் ஒன்று அளவு எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு கரெக்டாக நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம லைனிங் அளவு துணியை வச்சு எடுத்தாலும் கொஞ்சம் அங்கோட்டும் இங்கோட்டும் நிற்கும், நமக்கு வந்து அளவு ஒரே மாதிரி கிடைக்காது. கழுத்து கட் பண்ணும்போது எப்போல்லாம் அதே மாதிரி பா மாதிரி போட்டுட்டு அடுத்து ரவுண்டு வளைச்சிடுங்க. அப்போ கரெக்டான ரவுண்டு கிடைக்கும். ரவுண்டு கட் பண்ண பிறகு அடுத்து கட் பண்ணி நமக்கு எடுத்துக்கலாம். அடுத்து மேலே ரெண்டு பீஸ் வந்து சேர்த்து நம்ம மடக்குனதுனால கழுத்து வந்து தனித்தனியாட்டு தான் கட் பண்ணி எடுக்க. ஆனால் பேக்கு கழுத்துக்கு வந்து நான் இறக்கம் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் கழுத்து கொஞ்சம் ஏற்றி போட்டதால பேக்கு கழுத்து கொஞ்சம் கூட இறக்கம் போட்டிருக்கேன். இங்கே தான் போட முடியும். பேக்கில் தான் சிப் கொடுக்க கொடுக்கல, மற்றபடி எடுத்துருக்கனால அது அதே துணி லைனிங் துணியை வச்சு தான் வந்து மேலே பார்ட்டு வெட்டினேன். மேலே பார்ட்டு வெட்டும்போதே தெரியும் பாருங்கள், கீழே எல்லாம் எனக்கு துணி ரெண்டாவது தான் வெட்டி எடுக்க வேண்டியது இருக்குது. அது வந்து நம்ம துணியை நீக்கி நீக்கி பிடிச்சோமா கொஞ்சம் கூட வந்துட்டு இருக்குது, ஒப்பம் கிடைக்கல. என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கு பிறகு சாரியை ஃபுல் நடுவில் இருக்க பார்ட்டை தான் வந்து நாலாக மடக்கி போட்டு அது வந்து எவ்வளோ இறக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த சுடிதாருக்கு அளவுக்கு வந்து இறக்கத்தை கரெக்டாக வெட்டி எடுத்திருக்கேன். லெவல் பிடிச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு லைனிங் அதே மாதிரி தான். லைனிங்கை வந்து நான் அதே மாதிரி நாலாக மடக்கி போட்டுட்டு மெஷர்மெண்ட் எடுத்து இருபத்தி ஏழு தான் வந்து போட்டிருக்கேன். அது வந்து சாரி நான் சாரி வந்து கொஞ்சம் கூட இறக்கம் உண்டு, இந்த லைனிங் வந்து கொஞ்சம் மேலே நிற்கிற மாதிரி வெட்டி எடுத்திருக்கேன். ஃபைனலாக எல்லாம் வெட்டி எடுத்த பிறகு நம்ம தைக்க தொடங்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்தை தான் வந்து வெட் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம நார்மலாக போடுற மாதிரி என்ன பின் பண்ணிவிட்டு அல்லாமல் தைக்க எடுக்காதீங்க. லை நாலு சைடும் பின் கரெக்டாக கொடுத்துட்டு ரவுண்டு நெக் எடுத்துக்கோங்க. ஏன்னா துணி வந்து இது இல்லாதனால கரெக்டாக நிற்காதனால நம்ம இந்த பின் பண்ணாமல் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப இதாகும். ரவுண்டு நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு மறித்து எடுத்துக்கலாம். மறித்து எடுத்த பிறகு கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு வந்து நாலு சைடும் ஓரங்களை வந்து அடித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது, நீங்கள் அடிக்கும்போது எக்ஸ்ட்ரா துணி வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் ஆகாத அளவுக்கு பிடிச்சிடுங்க. உங்களுக்கு கரெக்டாக பிடிக்க வரல அப்படின்னு சொன்னால் லைட்டாக அயன் பண்ணி வச்சுட்டு அடுத்து தைக்க பாருங்கள். அப்படின்னாலும் கிளியராக கிடைக்கும் உங்களுக்கு. நாலு சைடும் கட் பண்ணி எடுத்த பிறகு அட்டை ஓரங்களில் இருக்க துணியை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அந்த துணியை வந்து நாலாம் மணிக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, பேக்கில் குஞ்செல்லாம் நான் மேக் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டு மட்டும்தான் நான் தச்சு எடுத்திருக்கேன். பேக்குக்கு பேக்கு கட் பண்ணதுக்கு முன்னாடி குஞ்செல்லாம் மேக் பண்ணியிருக்கேன். பார்த்தா தெரியும், நாலு நாலு அஞ்சு பீஸாக மடக்கிட்டு அதுக்கப்புறம் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு மீட்டர் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம பைப்பிங் மாதிரி ரோல் பண்ணி எடுப்பாங்க. நான் வந்து மடக்கி தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு இந்த தும்பை வந்து மடக்கி ஒரு அடி கொடுத்துருக்கேன். இது வந்து மடக்கும்போது கரெக்டாக மடக்கி எடுத்துக்கோங்க ஈவனாக. அதுக்கு பிறகு அது நான் மடக்கி எடுத்த பிறகு கொஞ்சம் வந்து பெருசாக இருந்து நம்ம பேக்கில் கயிறு கொடுக்கும்போது அது சின்னதாக எல்லாம் இருக்குது. அதனால் இன்னும் மீண்டும் வந்து ஒரு அடி கூட மடக்கி கொடுத்துருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் கூட சின்னதாக ரொம்ப ஸ்ட்ராங்காக அது வந்து இருக்குது அந்த கயிறு. அது எடுத்த பிறகு அந்த மடக்கி ரெண்டு ரெண்டு கயிறு எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு ரவுண்டை வந்து ஒன்று ஒரு பீஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக மடக்கி நார்மலாக நம்ம இது பூக்கு போடும் இல்லை அதே மாதிரி ஒன்று போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஊசி நூல் எடுத்துருக்கேன். கொஞ்சம் கூட அதை டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஊசி நூலும் குறத்து எடுத்துட்டு ஓர ஓர நூ நூல் இந்த துணியாக வந்து ரவுண்டாக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டாக நடுவில் கொடுத்துட்டு நாட்டு போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஓரந்தையும் இதே மாதிரி முக்கோணமாட்டு நடுவில் பிடிக்கும்போது அது முக்கோணமாக கிடைக்கும். அதே மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து கெட்டு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து நாலு பீஸ் வந்து கீழே வந்து நாட்டு போட எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பஃப்பாக நிற்கணுமோ அந்த அளவுக்கு அந்த ரவுண்டு பீஸை வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே பண்ணியிருந்ததுக்கு நடுவில் கொடுத்து அடியில் அது தொங் இருக்கிறது மாதிரி பார்க்குறதுக்கு அது கொஞ்சம் பூ மாதிரி அழகாக இருக்குது. அது கரெக்டாக ரொம்ப நான் இது கெட்டு வந்து கரெக்டாக போட்டுடுங்க. இல்லைன்னா அது வந்து லூஸாகக்கோ இல்லைன்னா உருவி விழக்கோ அப்படி வாய்ப்புகள் அதிகம். கரெக்டாக நாட் போட்டு எடுத்த பிறகு இதை வந்து கொஞ்சம் கூட டெக்கரேட் பண்ண அப்படின்னு தோணுச்சு. அதனால் மேலே வந்து ஒரு கிளாத் ரெண்டு பீஸ் கூட எடுத்திருக்கேன் ரவுண்டு. அதே வந்து நார்மலாக நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஒரு பூ போட்டோமோ அதே மாதிரியே முக்கோணம் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக இப்படி தான் இருந்தால் அடுத்து பேக்கே வந்து ஃப்ரண்ட் எப்படி தைச்சேனோ அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து ஃபஸ்ட்டு மேலே ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க.
வீடியோவில் காட்டுற மாதிரி ஜாயின் பண்ண பிறகு இப்படி தான் இருந்து, அதுக்கப்புறம் அந்த இடுப்பு நம்ம எடுத்தோம்ல, அதை வந்து சின்ன சின்ன சுருக்கு தான் போட்டிருக்கேன். சுருக்கு போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு லேயர் நம்ம சுருக்கு போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா மேலே நம்ம பார்டர் கட் பண்ணிச்சுல ஃபஸ்ட்டு கட் பண்ணதையும் சுருக்கு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அந்த துணிக்கு மேலே தான் வச்சு அடிக்கிறேன் பாருங்கள். நம்ம மறைச்சி எடுக்கலை, அதுக்கு அந்த நமக்கு நல்ல துணிக்கு மேலே வந்து அந்த பீஸை வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. இது அடிக்கும்போது பார்த்து அடிச்சிடுங்க. அடுத்து வந்து அதுக்கு மேலே வந்து லைனிங் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். லைனிங் வந்து நார்மலாக நம்ம சுருக்கு கொடுத்து எடுத்துக்கலாம். நான் பார்த்தாலே தெரியும் அங்கங்கே சின்ன சுருக்கு தான் கொடுத்துருக்கேன். நாலு சைடு அட்டையும் எடுத்துக்கலாம். கீழே வந்து நான் தும்பு மடக்கி அடிக்கலை, அதுக்கு போகிற மெழுகு வர்த்தி யூஸ் பண்ணி தான் வந்து லைட்டாக உருக்கி தான் முடியும். எல்லா துணியிலையும் இதே மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணாதீங்க. சிலது வந்து சில இப்போ நான் லைனிங் நம்ம வாங்கின அந்த லைனில் உருக்குனா சில ப தீ பற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால் சில துணியில் மட்டும்தான் இதே மாதிரி உருக்கி எடுக்கணும். உருக்கும்போது மெயினாக அந்த ஒரு மாதிரி நூல் பிரிஞ்சிருந்ததுன்னா அதே மாதிரி அதே அப்படியே உருக்க போகாதீங்க. அதை வந்து லைட்டாக கட் பண்ண பிறகு அந்த அதை ரிமூவ் பண்ண பிறகு அந்த தும்பை வந்து உருக்கி எடுங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ப்ளைனாக இருக்கனால சின்ன சின்ன ஸ்டோன் முத்து வந்து கொடுத்துருக்கேன். அது ஒயிட்டாக இருக்கனால அதுக்கு இடையில வந்து ஒயிட்டு கொடுத்துருக்கேன். அந்த கழுத்துக்கு வந்து கொஞ்சம் பெரிய முத்தாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய முத்து தான் கொடுத்துருக்கேன். பார்த்தாலும் தெரியும் கொஞ்சம் கோல்டன் கலரு, கொஞ்சம் பெரிய முத்து. ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப்பு விட்டு எடுத்துக்கலாம். அப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்து. கை வந்து சின்ன கப்பு கை பிடிச்சிருக்கேன், அது மட்டும்தான் வீடியோவில் மிஸ் ஆச்சு. பாக்கி அவுட்புட் இப்படி தான் இருந்து. இது நார்மலாட்டு ஒரு சார்லேண்டு கட் தச்ச ட்ரெஸ் தான். பார்க்கக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.